சேத்தில் பிறவா செந்தாமரையே, எங்கே உன் சிறுநகை?
சுவாமி, என்ன இது?
என் இதயம் உன்னை இழுக்கின்றது. உன் அழகுக்கு முன்னால் என் மனம் அனலில் பட்ட மெழுகு போல் உருகிறது.
அற்பனே, இதுவா உன் சுய உருவம்? ஆண்டவனுக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று அழைத்து வந்து அடாத வார்த்தைகளா பேசுகிறேன். நயவஞ்சகனே.
நான் வஞ்சகனும் இல்லை,
சொன்ன வார்த்தைகள் ஒன்றும் மிஞ்சிடவும் இல்லை. கண்கண்ட தெய்வம் நான் தான். கன்னி மலரே, என் எண்ணத்தை ஈடேற்றிவிடு.
அம்பா ஜெகதம்பிகை, இந்த பாவியின் அக்கிரமத்தை பார்த்துக் கொண்டு தான் இருக்கிறாயா? தஞ்சமடைந்து என் மேல் தயவு புரிய மாட்டாயா?
நான் உன்னை தஞ்சம் என்று அடைந்தேன், தயவு புரிய மாட்டாயா என் மேல் சித்திரக்கலையே?
இல்லை அன்பே என்று கூப்பிட்டு என் அருகில் வா. இனி என்னிடமிருந்து நீ தப்பவே முடியாது.
எங்கே அந்த பெண்?
காணவில்லையே குருசுவாமி.
காணாமல் எங்கு போயிருக்க முடியும்?
போகவில்லை, ஆனால் போன மாதிரிதான்.
மடையர்களை போய் தேடி கண்டுபிடியுங்கள். அம்பாள், இது என்ன விபரீதம்?
காமாந்தகாரனே, மாசில்லாத பூஜா புஷ்பத்தை மாசுபடுத்த பார்க்கிறாய். உன் யோக சாதனை எல்லாம் விழலுக்கிரைத்த நீராகிவிட்டது. இதுவரை உன்னிடமுள்ள சக்திகள் எல்லாம் மண்ணோடு மண்ணாக மறைந்து விட்டது.
காளி, காலமெல்லாம் உன்னை பூஜித்தேன். அதற்கு நீ எனக்கு கொடுக்கும் வரப்பிரசாதம் இதுதானா? ஏதோ சபலம் தவறிவிட்டேன். இனி திருந்தி விடுவேன். இனி உன்னுடைய அருளுக்கு என்னை ஆளாக்கிக் கொள்ள வேண்டும்.
நிறுத்து காளயுக்தி. கேட்டாயா காளயுக்தி, எவ்வளவு இனிமையான சங்கீதம்.
யார் பாடுறதுன்னு தெரியலையே.
வா போய் பார்க்கலாம்.
ஆஹா, என்ன இனிமையான அமரகானம்! யார் அந்த இசைவாணி? எங்கே அந்த எழில் ராணி?
அது சரி, இசைக்கும் எழிலுக்கும் என்ன பொருத்தம்? நேருக்கு மாறாத்தானே இருக்கும். ஆனா ஒரு குயில் குஞ்சோ குறவஞ்சியோ பாடி கிடக்காதா?
இல்லை காளயுக்தி, குயிலின் குரலில் இவ்வளவு இனிமையும் குறவஞ்சியின் பாட்டில் இவ்வளவு கவர்ச்சியும் இருக்க முடியாது. வா, தேடி கண்டுபிடிப்போம்.
இளவரசே, இளவரசே, சீக்கிரம் ஓடியாங்க, இங்க வந்து பாருங்களேன்.
என்ன காளயுக்தி?
குயில் குஞ்சும் இல்ல, குறவஞ்சும் இல்ல, இந்த மரம் தான் பாருங்க.
சங்கீத விருட்சம். ஆஹா, திவ்யமான கானம்.
ஐயோ, என்னங்க திவ்யமான கானம் தேகத்தை சுத்தம் பண்ணிடுச்சு, இங்க கொண்டு வந்து போட்டுடுச்சு.
பயப்படாதே காளயுக்தி, நாம எப்படியோ எதுக்காகவோ இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இதுக்கு ஒரு முடிவை தெரிஞ்சுக்கிட்டு இங்க இருக்கிற அதிசயத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரலாமா?
சரி, நான் என் வழியா முன்னேறிட்டு போய் இந்த பக்கம் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வர்றேன். நீங்க உங்க வழியா முன்னேறிட்டு போய் அந்த பக்கம் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வாங்க.
ஓஹோ.
என்னடா அது மாயம்?
மாயமும் இல்லை, மந்திரமும் இல்லை. உன்னை பார்த்ததும் மலர்கொடி மங்கையாக மாறிவிட்டது.
அதான் புரியுது. அது சரி, நீ எங்க இருந்து விழுந்த?
பருவ கனவில் இருந்து.
அப்போ நீ கிளவி கனவுக்குள்ள மறைஞ்சிரு.
உனக்காகவே காத்து கொண்டிருந்தனா உன்னை விட்டு போவதா?
ஐயோ, என்ன செய்ய போற?
உனக்கு அருமையாக பழக தெரிந்தால் அழகாக வாழலாம்.
வேண்டாம் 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 வேண்டாம். எச்சனையோ தட்சணையோ பட்சணையோ உன்னோட எனக்கு என்ன ஈடு? உனக்கு ஒரு கும்பிடு, நீ பேசாம ஓடு.
என்னை விட்டு உன்னையும், உன்னை விட்டு என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது.
வேண்டாம்.
எங்கே?
இங்கே
புன்னகையோடு வந்து புனிதமான பார்வையை தந்து அமுத மொழிகளை சிந்து. என்ன இது?
அமுத மொழி ஆவது அதான் அந்த காலை தீர்த்து நடக்காது.
காளையுக்தி,
என்ன இது இளவரச?
அழகின் அரசி அருகில் இருக்க இளவரசர் எதற்கு? நீ வருந்தி வருந்தி அழைத்தாலும் அவர் வரமாட்டார்.
சரி, ஏன் வர மாட்டாரு? எதுக்கு வர மாட்டாருன்னு?
அந்த மடுவில் உள்ள மச்சக்கன்னியின் கையில் மாட்டிக்கொண்டார்.
அது சரி. இளவரசர், உங்களுக்கு அங்க ஆபத்து, எனக்கு இங்க ஆபத்து, நான் இங்க இருக்க மாட்டேன், அங்கேயே வந்துடுறேன்.
காளையுக்தி, அந்த மச்சக்கன்னி காமினிக்கு மகிமை நிறைந்த சக்திகள் உண்டு. ஒரு சாபத்தால் அவளுக்கு பகலெல்லாம் சுய உருவம், இரவெல்லாம் மச்ச உருவம். எந்த உருவத்தில் இருந்தாலும் கண்ணு கட்டிய தூரமெல்லாம் அந்த பெண்ணுக்கு கட்டுப்பட்டு இருக்கின்றன. அவள் இருக்கும் இடத்திற்கு உன்னால் போகவும் முடியாது, போனால் எதையும் சாதிக்கவும் முடியாது.
முடியும்பா.
இங்கே பார்,
கொடி, இது என்ன இடி?
நீ அடியெடுத்து வைக்காமல் இருக்க நான் வைத்த பொடி. நிலாவோடு உலாவ வருவே, மனதை மாற்றிக்கொண்டால் மகிழ்ந்திருக்கலாம்.
மலர் கொடி, என்ன மனுஷனாகி விடு மறுபடி.
என்ன
அன்பு நிறைந்த சரசம்.
இது? அநியாயம். யார் நீ?
அமுத ஊற்றில் பிறந்த குமுதமலர் நான். அழகின் சிகரம், அன்பின் இதயம், ஆசையின் உதயம் அத்தனையும் அமைந்த சித்திரப் பதுமை நான்.
நிறுத்து. நீ யார் என்பதை தெரிவி.
யட்சக்கன்னி காமினி என் பெயர். மன்னவா, இன்பக் கலைகள் நிறைந்தது இந்த உலகம். அன்பில் கனிந்தவள் இந்த கன்னியர் திலகம்.
போதும் உன் வர்ணனை. தண்ணீரில் பிறந்தவள் நீ, மண்ணிலே பிறந்தவன் நான். பொருத்தமில்லை. உன் இனத்து மச்சத்தோடு உறவாடு போ.
இல்லை, எனக்கு தகுந்தவன் நீதான். நான் கண்ட கனவுகளெல்லாம் உன்னை போன்ற வீரனுக்காகத்தான். அதற்காகவே அந்த சங்கீத விருட்சத்தை உண்டாக்கினேன். இன்று உன்னை அடைந்தேன். உனக்கு தகுந்தவள் நானேதான்.
இல்லை, வீண் மனக்கோட்டைகள் கட்டாதே.
ஏன்?
எனக்கு தகுந்தவள் என் உலகத்திலேயே இருக்கிறாள்.
ஆ!